வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஃபுட் சேலஞ்ச். அது யார் யாருக்குன்னா சும்மா வத்தல் சொத்தல் நல்லா சாப்பிட்றவன் லோவாக சாப்பிட்றவன் அந்த மாதிரி கிடையாது. எல்லாருமே வின் பண்ணிட்டு ஒரு ரெண்டு பேர் தலக்கணம் முடிச்சு ஆடிட்டு இருக்காங்க.
ஃபைனல் இன்னைக்கு.
ஃபைனல். அதில் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா ரெண்டு பேருமே ஜிகிரி தோஸ்து அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்போலேருந்து யாரா ஜெயிப்போம்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அழுதுருக்காங்க. இன்னைக்கு அவங்கள நம்ம வந்து போட்டிக்கு வர வச்சாச்சு. யார் யார் பார்த்தீங்கன்னா சேஸ்ராஜா அவர்கள், அடுத்து அப்புறம்
இவர் ரெண்டு பேருமே இது வரைக்கும் தோல்வியை காணாத ஆளுங்க.
அதான் ராஜாங்கிற பட்டத்தை ஒரு 10 நிமிஷத்துல ஒருத்தன் பறிக்க போறான்னு நினைக்கும் போதுதான் ரத்த கண்ணீர் வருது.
அம்மா பிரியாணி இந்த தொப்பி கிணத்துல வச்சு வச்சிருவோமா?
ம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் தயிர் வச்சுக்கணும். தம்பியலா சாப்பிட்றது யாரும்
அட்டாத.
சரி, பெட்டு என்ன எதுவும் சொல்லல. கமிட்டி சார்பா ஏதாட்டு.
இப்போ நீங்க ஜெயிச்சுட்டா ராஜான்ற பட்டம் அவங்களுக்கு தான்.
ராஜாவை சேஞ்ச் பண்றது.
மீன் பிரியாணி.
இருடா, கையிடுறா. முடிச்சு போட போடுங்க.
ஒரு கோப்பை தான் பிரியாணி சாப்பிடுறது.
நான் உனக்கு எப்படி போனா
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா நாலுகால் மண்டபம்.
என்ன இடி விழுந்த மாதிரி இருக்கு.
போச்சு. மீன் வை, எனக்கு நாலஞ்சு மீன் வச்சிருக்க.
அருது பாரு.
ஏண்டா?
Don Don Don.
நல்லா பாரு, உங்களுக்கு உனக்கு ஒரே மாதிரி தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சாப்பிட்றேன்.
அவ்வளவுதான், இதுக்கு மேல சாப்பிடுறது மாட்டேன்.
அப்பே எடுத்து வச்சு எனக்கே கண்ணை கட்டுக்கிறேன். டயர்டாயிட்டேன்.
இப்ப சொல்லுங்க யாருக்கு அதிகம்னு.
சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரிசமமா அளவு வச்சு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வச்சாச்சு. பிரியாணி தான், மீன் பிரியாணி. இதை வந்து யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறாங்க நானும் உங்களோட சேர்ந்து ஆர்வமாக பார்க்க போறேன். போட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? 3 2 1 ஸ்டார்ட். அவன் அதே சொல்லுவாங்க சாப்பிடுவீங்களா? அவனை கொலை பண்ணிடலாம் இன்னைக்கு.
பார்க்கும்போது வீட்டு.
அதுக்கு ஒரு செம்பா.
அதுக்கு நான் என்ன பரத்தி வச்சு ஆள் போடு.
சூடாக இருக்கிற சோத்தை தண்ணி வச்சு.
உங்க வாய் சுடு சுடு வாயில வச்சு தண்ணி ஊற்றி விட்டான், அவ்வளோதான். கூலிங் ஆயிரு சட்டக்குன்னு. யார் எவனையும் பார்க்கக்கூடாது, கொலவணி போடுவேன் தின்னுங்க முதல்ல. என்ன சேசுல ஸ்பீடு குறையுதே, நீ சாப்பிடுறது வேற ஸ்பீட்ல இருக்கும். டேய்,
என்ன அள்ளி திங்கா இவன், பைய திங்கான். வேகமா திங்கிறவன் நின்னுட்டான். பைய திங்கிறவன் தரத்துல.
இவன் மரிதாஸ் மர மரிதாஸ் இப்படிதான் இப்படி இப்படியே எடுத்துமா. போங்க தரேன். திடீர்னு தண்ணி கேட்பான். ஆமா, வேமா குடிச்சு தந்துரு. ஏமா குடிச்சுத்தா தண்ணி கேட்பான் அவன். மீன் இருக்கு, மீன் இருக்கு தம்பிகளா. ஆமா.
பார்த்து முள்ளோட இருக்கிற தொலை போட்டுட்டானுக்க.
சேசம்மா, அதுல ஒரு களி இருக்கு.
அவன் எதுவும் பேசல.
அவனுக்கு ரெண்டு வாய் இருக்கு, உனக்கு ஒரு வாய் இருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்கு. எல்லாம் ஈக்குவலாக போயிட்டு இருக்கு. ட்ராலை முடிக்கலான்னு பார்க்குது.
எவன் தோத்தாலும் சொல்லிடுவான்டா, சொல்லி வச்சு பண்ணிட்டியான்னு. தம்பியெல்லாம் ட்ரா வாங்கணும் மேட்ச்சு இல்லை கொலை பண்ணிடுவேன்.
ட்ராவாகக்கூடாது மேட்ச்னு சொல்லுங்க. ட்ராவாகணும் மேட்ச்.
விசிறி பண்ணி வச்சுக்கோ.
என்னடா பண்றான்? தண்ணி குடிடா, முழுங்குடா பையன்.
குத்திட்டான்டா வாய்க்குள்ள வச்சு.
அப்படி கிடையாது. அவன் வந்து இதில் ஃபார்மில் இருக்கிறவன். இவன் இப்போ தான் போட்டுறான். இவனோட ஃபார்மில் இருந்தவன் தான் ஜெயிப்பான் இன்னைக்கு.
எந்த ஃபார்ம்ல? ஆட்டு ஃபார்ம்லையா மாட்டு ஃபார்ம்?
ஆட்டு ஃபார்ம். அதுக்காண்டி அவனை நான் கடலுக்கு கூப்பிட்டு போனால் தவங்க தான் செய்வான் எனக்கு பின்னாடி.
Auto form.
என்னடா?
முடிஞ்சிட்டு வா.
எத்தே?
ஏர் வாங்குது. இன்ஜின் ஏர் அடிச்சு
வச்சிடறான்மா.
இன்ஜின் டம் ஆயிட்டீங்க ஒரு ஆளுக்கு. எங்கே இந்த ஒரு மீன், பெரிய மீன் ஒன்று இருந்துச்சு, அதை காணும்.
திண்டுட்டாங்க.
கண்ணு சமக்குது.
நீ அதான் சாப்பிட்டா உன்னை கொல்ல வேண்டாம்.
வெறி பார்வைடா அது.
ஏய்
சிங்கத்தின் கர்ச்சனைடா அந்த பார்வை.
ஏய், உனக்கு தெரியுமா?
சிங்கத்தின் கர்ச்சனையை பார்த்திருக்கியா? அந்த பார்வையில தெரிஞ்சா?
ஏய், வெள்ளைக்கு மொத்தமே 3 மீன் தான் இருந்துச்சு. 3 மீனா 2.5 மீனா? அவனுக்கு ஒரு 4 மீன் கிட்ட இருந்துச்சு.
ஏய், உனக்கு தெரிய பேசு.
சிங்கத்தின் பார்வை, அந்த கர்ச்சனை அந்த பார்வையில பாத்தியாடா? பையன் தெரிஞ்சா? வெல்ல
ஏ, இன்னும் வாய்க்குள்ள இறக்கி முடிக்கல.
மரண பையன் தெரிஞ்சா?
வாயில ஒண்ணு இருக்கு. வாயில ஒண்ணும் இருக்கா கூடாது.
இங்க பாருங்க, உன் கையில உள்ளதை எடுத்து சேர்த்துக்க. தம்பி, நானே ஒரு வேணும் எக்ஸ்ட்ரா போடட்டா? தம்பி, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போடட்டா?
வாழ்க்கையில பிரியாணி.
உண்மையில வாந்தி எடுத்துட்டு.
நீங்க எல்லாமே இங்க உட்காரவும் கூடாது. எலி எனக்கு வடைய மேல எடுத்துட்டு பார்ப்பாங்க. இப்ப பேசு.
பேசுறதுக்கு இடம் இருந்தா
அதோட போட்டு.
முழுடா.
சாப்பிட முடியாதுன்னு சொன்னா
சுமித்ரா, அவனை
ம்.
இல்ல சேசுரா மாமா,
பார்க்க பயமா இருக்கிய.
யாரு பக்க?
சேசுராசா பார்க்க.
ம்.
சேசுரா மாமா, நீ சாப்பிட முடியாதுன்னு சொன்ன.
சத்தியமா காஞ்சனால சாப்பிட்டு வேணும்னு சொல்லுவேன். அப்படி சொல்லுவேன்.
ஆ, முடிஞ்சுட்டா?
டேய், உனக்கு சப்போர்ட்டா இருந்த மாதிரி என்னைய செருப்பாலே அடி.
கண்ணே கலங்குதா பாரு ஒரு பாட்டு.
ஏ, அவனுக்கு முன்னாடி இருந்த சோறு உனக்கு குறைஞ்சிட்டுடா ஐயா.
ஏய்,
ஆமா.
இந்தா,
ஒருத்தன் மறுசோறு வேற போட்டு திங்காண்டா.
அவன்
அங்கேயே சாப்பிடலாம், எவ்வளோ நேரம் சாப்பிடலாம்.
ஆனா உண்மையா சேசுரா சொன்னாப்ல மரிதாச செடிக்கு ஒரு ஆள் பிறந்துதான் வரணும்.
முடிஞ்சிருச்சுடா லாஸ்ட்ல.
அந்த மாதிரியா சேசுராஜா செடிக்கு இனிமே இன்னொரு ஆள் பிறந்து வரணும். அந்த அளவுக்கு.
சேசுராசவிக்க ஒரு ஆள் இருக்கு. டான் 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 டான்.
யாரு? இது என்னப்பா காமெடி போட்டுக்கிட்டு இருக்கீங்க
இந்த ஆள்னால மட்டும்தான் அதை முடியும்.
ஐயா? ரெண்டு நாளா ஏன்னு ஏன்னா வீடியோக்கு முன்னாடி அவன் காலில் கையில விழுந்து சாமி அன்னைக்கு ஒரு தடவை ஜெயிச்சுக்கிறேன் சொன்னாதான் முடியும். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போட்டியோட வின்னர் பார்த்தீங்கன்னா சேசுராஜா. சூப்பராக சேலஞ்ச் வீடியோ முடிஞ்சு பயங்கரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
நான் கிஃப்ட் எடுத்துட்டு வரேன் பாரு.
தலைவர் வந்து துவங்கிட்டாரு. ஆனால்
போட்டிக்கு முன்ன பேச்சாடா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு.
ஒரு 4 பேர் ஓட்டு, இவனுக்கு ஒரு 4 பேர் ஓட்டு, இவங்க தான் ஜெயிப்பாங்க அந்த அளவுக்கு.
டேய் வெள்ள, உனக்கு சப்போர்ட்டா இருந்தா என்ன செருப்பாலே
செருப்பால் அடிக்கின்ற
என்னைய செருப்பாலே அடிக்கணும்டா.
அடிச்சிருவேன்.
ரிவெஞ்ச் எடுப்பான், பயப்படாத.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
டாடா பாய்.
டாடா பாய்.